சுபி குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய beo exam வட்டார கல்வி அலுவலர் தேர்வு. இந்த தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக வெற்றியை அடிப்படையாக கொண்டு டிகிரி ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் பேஜ் ஆனது ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் வருகின்ற ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த தேர்வானது நம்மளுடைய சுபிக்குழுவின் மொபைல் ஆப்ஸில் ஆன்லைன் தேர்வாக ஒரு தேர்வை ஐந்து முறை டிஆர்பி தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் நீங்கள் எழுதி கொள்வதற்கு வழிமுறையாக உங்களுக்கு சப்ஜெக்ட் வைஸாக அந்த சப்ஜெக்டில் இருக்கக்கூடிய டாபிக் வைஸாக ஒவ்வொரு டாபிக்லையும் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸுங்கிற கான்செப்டில் நம்ம இருநூறு தேர்வுகள் உங்களுக்கு உருவாக்கியிருக்கோம். அதற்கான கால அட்டவணையை தான் தற்பொழுது பார்க்க இருக்கிறோம். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக இந்த தேர்வு உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ ஏன் இந்த தேர்வை நம்ம கொடுக்கணுங்கிற தகவல் குறித்த வீடியோ உங்களுக்கு கொடுத்துருந்தேன். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷெடியூல் ஃபுல்லாமே எந்த மாதிரி நம்ம கொடுக்குறோங்கிற ஷெடியூல் கொடுத்துருவேன். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு குரூப் கிரியேட் பண்ணி அந்த குரூப்பில் ஸ்டடி மெட்டீரியல், கொஷின் பேங்க் அதை எப்படி பயன்படுத்தணும், ஆன்லைனில் டெஸ்ட் எப்படி எழுதணும், அந்த தகவல் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஆக மொத்தம் இந்த மூன்று வீடியோக்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் இந்த ஆன்லைன் தேர்வு குறித்த சந்தேகங்கள் உங்களுக்கு முழுமையாக நிவர்த்தி செய்யப்படும். ஸோ தற்பொழுது இந்த ஷெடியூல்குள்ளே போயிடலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன், இருநூறு model test degree standard question and answer. உங்களுக்கு முழுக்க முழுக்க டிகிரி ஸ்டாண்டர்டில் தான் நீங்கள் இதை என்ன செய்ய போறீங்க, ஃபாலோ பண்ண போறீங்க. இதற்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி கொஷின் பேங்க் எல்லாமே இந்த குரூப்பில் உங்களுக்கு நம்ம கொடுப்போம். அதே மாதிரி ப்ராக்டிஸ் கிளாஸோடு தான் இந்த டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம், ப்ரொவைட் பண்ணுறோம். ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ முதல்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ். இந்த பிஇஓ எக்ஸாமோட சிலபஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா கோர் சப்ஜெக்ட்னு வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி பார்ட் பின்னு சொல்லி ரெண்டு பேட்டர்னில் வரும். இந்த கோர் சப்ஜெக்ட்டுங்கிறதுல Tamil, English, maths, science, social டிபார்ட்மெண்ட்டும், அதே மாதிரி பார்ட் பிங்கிறது சைக்காலஜி உள்ளடக்கியதாகவும் உங்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, பேட்டர்ன் உருவாக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் முதல்ல கோர் சப்ஜெக்டில் இருக்கக்கூடிய தமிழை எடுத்துக்கிறோம். தமிழை எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு டாபிக் வைஸ் அவங்க என்னென்ன டாபிக் கொடுத்துருக்காங்களோ அந்த டாபிக் வைஸாக நம்ம கொஸ்டின் கிரியேட் பண்ணியிருக்கோம் நூறு நூறு வினாக்களாக. பாருங்க, பாட்டும் தொகையும். ஸோ முதல் தேர்வு சங்க இலக்கியம், சங்கம் பற்றிய குறிப்புகள். ஸோ இரண்டாவது பாட்டும் தொகையும் தொகுப்பு முறை. பாட்டும் தொகையும் தொகுப்பு முறைனா பாட்டு என்றால் பத்து பாட்டு, பத்து பாட்டு குறித்த தகவல். அதே மாதிரி தொகை என்றால் எட்டு தொகை. ஸோ இந்த கான்செப்டில் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஷெடியூல் உருவாக்கியிருக்கோம். இது பத்து பாட்டு எட்டு தொகை. இதுலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செஞ்சுருக்கேன், மூன்று தேர்வுகள். ஸோ நான்கு, ஒன்று இரண்டு மூன்று நான்கு தேர்வுகள் உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட நானூறு வினாக்கள் உங்களுக்கு. அடுத்து சங்க இலக்கியத்தினுடைய சிறப்புகள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், நீதி நூல்கள்னு சொல்லி ஒவ்வொரு டாபிக் அந்த டாபிக்ல ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸுங்கிற கான்செப்டில் உங்களுக்கு டிகிரி ஸ்டாண்டர்டில் இதை நான் உங்களுக்கு என்ன செஞ்சுருக்கேன், கொடுத்துருக்கேன். சிற்றிலக்கியத்துக்கெல்லாம் நான்கு தேர்வுகள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலக்கணத்திற்கு அந்த இலக்கணத்தோடு சேர்த்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் சொல்லி டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது தேர்வுகள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு கொடுத்துருக்கோம். அப்போ தமிழுக்கு இருக்கக்கூடிய தேர்வு நாற்பது தேர்வு டாபிக் வைஸாக டிகிரி ஸ்டாண்டர்ட் மெயினாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. தமிழை தொடர்ந்து அடுத்து சைக்காலஜிக்கான டாபிக். சைக்காலஜிக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதே மாதிரி டாபிக் வைஸாக ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கொஸ்டின் கொடுத்து உங்களுக்கு கடைசியில் ஃபுல் மாடல் டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி தரத்தில் உங்களுக்கு பத்து தேர்வுகளானது நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ இந்த சைக்காலஜிக்கு அடுத்து ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரியுமே உங்களுக்கு டாபிக் வைஸாக ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கொஸ்டின் சொல்லி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஹிஸ்ட்ரிக்கான பேட்டர்ன் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் நீங்களாக படிச்சுக்கலாங்கிற கான்செப்டில் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், முதல்ல தேர்வாக கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைன் தேர்வாக கொடுக்கக்கூடிய இந்த தகவலை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. டாபிக் வைஸ் போக உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் ஹிஸ்ட்ரியில் மூன்று தேர்வுகளானது நான் என்ன செய்கிறேன், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ ஹிஸ்ட்ரியை தொடர்ந்து பாலிட்டி, அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டாபிக் அந்த டாப்பிக்கில் ஹண்ட்ரட் கொஸ்டின்ங்கிற கான்செப்ட் தான். ஹிஸ்ட்ரியை தொடர்ந்து பாலிட்டி. அப்போ ஃபஸ்ட்டு தமிழ், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சைக்காலஜி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரியை தொடர்ந்து பாலிட்டி. பாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு முழு மாதிரி தேர்வுகள்ங்கிற கான்செப்டில் பாலிட்டியில் உருவாக்கியிருக்கோம். பாலிட்டியை தொடர்ந்து எக்கனாமிக்ஸ், சரிங்களா? பாலிட்டியை தொடர்ந்து எக்கனாமிக்ஸ், அதுவுமே உங்களுக்கு டாபிக் வைஸாக எக்கனாமிக்ஸ். அடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட். இதனுடைய கான்செப்ட் சப்ஜெக்டு, அந்த சப்ஜெக்டை முடித்தோன்னே உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட்டுங்கிற கான்செப்டில் நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து ஜாகிரபிக்கான டாபிக், சரிங்களா? ஸோ டாப் ஜாகிரபிலையுமே உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட்டு நாலு டெஸ்ட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அப்போ நானூறு கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வந்துடும். ஸோ இதே மாதிரி நீங்கள் தேர்வு எழுதுகிற பட்சத்தில் உங்களுக்கு எந்த வினாக்களும் வெளியில் செல்லாது. ஜாகிரபியை தொடர்ந்து உங்களுக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன், சயின்ஸுக்கான பேட்டர்ன் கொடுத்துருக்குறேன். ஸோ சயின்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சயின்ஸை தொடர்ந்து உங்களுக்கு இங்கிலீஷுக்கான டாபிக் நம்ம கொடுத்துருக்கோம். இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு பேட்டர்ன். ஒன்று நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கிராமருக்கு ஒரு மெட்டீரியல்னு ரெண்டு மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறோம். அந்த ஸ்டடி மெட்டீரியலில் யூனிட்டாக நான் பிரித்து கொடுத்துருப்பேன். யூனிட் ஒன், யூனிட் டூன்னு பிரித்து கொடுத்துருப்பேன். அந்த யூனிட் வைஸாக உங்களுக்கு இங்கிலீஷுக்கு டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிராமருக்குன்னு ஒரு மெட்டீரியல் கொடுத்துருப்பேன். அந்த கிராமருக்கு தனியாக தேர்வு சொல்லி டோட்டலாக பதினைந்து தேர்வுகளானது உங்களுக்கு என்ன செஞ்சுருக்கோம், இங்கிலீஷுக்கு கொடுத்துருக்கோம். அது போக மேத்தமெட்டிக்ஸ், மேத்தமெட்டிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாபிக் வைஸாக தேர்வு நம்ம கொடுத்துருக்கோம். இறுதியாக உங்களுக்கு ஒரு ஐந்து முழு மாதிரி தேர்வு டிஆர்பியோட பேட்டர்ன் படி Tamil, English, maths, science, social, psychology, அது போக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு நூற்றி எண்பது தேர்வுகளை உள்ளடக்கிய ஐந்து முழு மாதிரி தேர்வுகள். ஸோ இந்த பேட்டர்னை நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த வினாக்களும் வெளியில் செல்வதற்கு வாய்ப்புகள் கிடையாது. ஸோ அந்த அளவிற்கு தகவலை உருவாக்கியிருக்கோம். ஸோ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் தேர்வு ஆரம்பிக்கக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்றில் நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ இறுதி நாள்னா நீங்கள் எப்போனாலும் இணைந்து கொள்ளலாங்கிற கான்செப்டில் கொடுத்துருக்கோம். ஏன்னா நீங்கள் எப்போ இணைந்தாலும் ஆன்லைன் தேர்வு என்பதனால முதல் தேர்வுலேருந்தே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பையும் நான் உருவாக்கியிருக்கேன். அப்ப பாட தலைப்புகள் வாரியாக இரண்டு தேர்வு. இந்த தேர்வு வாரத்துல இரண்டு நாட்கள் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ செவ்வாய்க்கிழமை ஒரு தேர்வும் வெள்ளிக்கிழமை ஒரு தேர்வும் உங்களுக்கு நடைபெறும். டிசம்பருக்கு பின்பாக உங்களுக்கு அதை வந்து பார்த்தீங்கன்னா மூன்று தேர்வுகளாக வாரத்துக்கு மாத்திரம். அதற்கு பிறகு தேர்வு அறிவிப்பு வந்த பிறகு டெய்லி டெஸ்ட். ஸோ இந்த கான்செப்டில் ஒரு தேர்வை வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து முறை உங்களுடைய ஃப்ரீ டைம்ல நீங்கள் ரிப்பீட்டடாக எழுதி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை ஒரு மாதம் கழிச்சு கூட நீங்கள் பார்க்கலாம். அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் அப்போ இணையணுங்கும் போது முடிந்திருக்கக்கூடிய தேர்வு உங்களுக்கு ஆல்ரெடி ஆன்லைனில் இருக்கும். சரிங்களா? ஒன்றாவது தேர்வுலேருந்து நீங்கள் இதே ஸ்கீமில் ஐந்து முறை எழுதிக்கிறக்கூடிய வாய்ப்பில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இணைந்துக்கலாம். முடிஞ்ச தேர்வு முடிஞ்சிருச்சு, அடுத்து வரக்கூடிய தேர்வை எழுதலாம். அந்த கான்செப்ட் இருக்காது. எப்போ இணைந்தாலும் முதல் தேர்வுலேருந்து நீங்கள் படிச்சுட்டு எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பானது நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ இது ஆன்லைனில் உங்களுக்கு நம்ம இந்த டெஸ்ட்டு ப்ரொவைட் பண்ணுறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா எப்போனாலும் நம்ம மாற்றி அமைக்கக்கூடிய, இப்போதைக்கு இதற்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கு பிறகு இது மாற்றி அமைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பேமெண்ட் கட்டின பிறகு எந்த ஒரு காரணத்தை கொண்டு எனக்கு ஆன்லைன் புரியலை, அதுக்கான டெமோ எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். அதற்கு பிறகு திருப்பி பணம் கொடுப்பதுங்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இது மொபைல் ஆப்ஸுக்கே உங்களுக்கு டைரெக்டாக நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் பே பண்ணோன்னே மொபைல் ஆப்ஸுக்கு நம்ம பே பண்ணிடுவோம். அதனால் உங்களுக்கு ரிட்டர்ன்கிற வாய்ப்புகள் இருக்காது. அதனால் எல்லாத்தையுமே தீர விசாரிச்சுட்டு உங்களுக்கு இது செட் ஆகிற பட்சத்தில் நீங்கள் இணைந்து கொள்ளலாம்.
ஸோ இந்த தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிகிரி ஸ்டாண்டர்டில் கொடுக்கறதுனால ஸ்கூல் புக்கோட கிடையாது. ஏற்கனவே நம்ம ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் கொண்டு போயிட்டு இருக்கோம். மொபைல் ஆப்ஸுக்கு நீங்கள் பேமெண்ட் கட்டிட்டு இணைஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ அந்த குரூப்பில் இருக்கக்கூடியவங்களும் இந்த குரூப்பில் இணைஞ்சிக்கலாம். எப்படின்னா அந்த பெர்ஃபார்மன்ஸ் நீங்கள் அந்த டெஸ்டெல்லாம் எழுதி முடிச்சுட்டு இதில் நீங்கள் இணைச்சிக்கலாம் இணைஞ்சிக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் அந்த குரூப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். புதியதாக இணையக்கூடிய ஆசிரியர்கள் அந்த குரூப்பில் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய டிகிரி ஸ்டாண்டர்ட் இல்லாமல் ஸ்கூல் புக், இலக்கிய வரலாறு, இதனுடைய study material, question bank, test questions எல்லாமே இந்த குரூப்பில் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். அப்போ ஸ்கூல் புக்கோட கான்செப்டில் நீங்கள் படிச்சுட்டு அப்புறம் டிகிரி ஸ்டாண்டர்டுக்குள்ளே வந்துக்கலாம். அந்த குரூப்பில் இருக்கக்கூடியவங்க அதை முடிச்சுட்டு உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை சப்மிட் பண்ணிவிட்டு ஃப்ரீயாகவே இந்த குரூப்பில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஆடாயிக்கலாம். அந்த அளவிற்கான வழிமுறைகளை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உருவாக்கியிருக்கோம். ஆக மொத்தத்தில் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ் குரூப்பில் ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். அதாவது ஓல்டு உங்களுக்கு ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டு, இலக்கிய வரலாறு, அதனுடைய கொஷின் பேங்க் எல்லாமே இந்த குரூப்லேயும் நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ ஆனால் இங்கே கொடுக்கக்கூடிய தேர்வு, ப்ராக்டிஸ், அதே மாதிரி கொஷின் பேங்க், உங்களுக்கான பயிற்சி எல்லாமே டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்குங்கிறதை இந்த நேரத்தில் நான் ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த தேர்வுக்கான நுழைவு கட்டணம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் வச்சுருக்கிறோம். சரிங்களா? ஏன்னா மொபைல் ஆப்ஸுக்கு நம்ம பே பண்ணோம், ஆன்லைனில் கொஷின் அப்லோட் பண்ணோம், உங்களை ஒரு ஃபேக்கல்ட்டி ஃபாலோ பண்ணணும். ஸோ எல்லாமே பார்க்கும் பொழுது இதற்கான நுழைவு கட்டணம் இருநூறு தேர்வு, ப்ராக்டிஸ் எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் நம்ம வச்சுருக்கிறோம். நம்மளுடைய மெட்டீரியல் அடுத்து ஒரு வீடியோ உங்களுக்கு சாம்பிள் கொடுப்போம். மெட்டீரியல் எப்படி தயார் பண்ணியிருக்கோம், நீங்கள் அதை எப்படி படிக்கணும், ஒரு சாம்பிள் கொடுப்போம். அந்த மெட்டீரியல் சுபிக்குழுவினுடைய மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த தேர்வு முழுக்க முழுக்க இலவசமாகவே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை எனக்கு டெஸ்ட் மட்டும் போதுங்கிறக்கூடியவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் நீங்கள் பே பண்ணி வாங்கி. ஏன்னா கடந்த முறை நிறைய ஆசிரியர்கள் நம்மளுடைய மெட்டீரியல் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேருக்கு மேலே நம்மளுடைய மெட்டீரியலை ஃபாலோ பண்ணியிருக்கீங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், டெஸ்ட்டுக்கு மட்டும் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தேர்வு ஒவ்வொரு தேர்வு டைமில் உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை சொல்லியிருக்கேன் இல்லையா, இரவு ஒன்பது முப்பது மணிக்கு நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் ஆன்லைன் தேர்வாக நீங்கள் எழுதிக்கலாம். ஸோ அதற்கான வழிமுறைகள் என்ன அதை கொடுத்துருக்குறேன். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்டுங்கிற பட்சத்தில் நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய கான்டாக்ட் நம்பரு, அதே மாதிரி நம்மளுடைய கரண்ட் அக்கௌண்ட்டோட டீட்டெயில், அதே மாதிரி கூகுள் பே, ஃபோன்பேயோட நம்பர், ஸோ எல்லாமே இதில் கொடுத்துருக்கேன். இந்த பிடிஎஃப், இந்த டெஸ்ட் plan இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்மளுடைய குரூப்லையும் வாட்ஸ்அப் குரூப் இதே மாதிரி குரூப்லையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஆசிரியர்கள் முழுமையாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது முழுக்க முழுக்க டெஸ்ட் பேஜுக்கான டீட்டெயில். அடுத்து குரூப் கிரியேட் பண்ணி அதில் என்னென்ன பண்ணணுங்கிற வீடியோ, அடுத்து நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் குறித்த வீடியோ, அதை ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணுவோம். ஜூலை ஒன்றாம் தேதி ஆசிரியர்கள் தயாராக இருக்கலாம் தேர்விற்கு. அதுக்கு முன்பாக எல்லா தகவலையும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி உங்களுக்கான அரசு பணி பெறுவதற்கான வழிமுறையை நம்ம இந்த இடத்துல உருவாக்கி கொடுப்போம் என்ற உறுதியை உங்களுக்கு கொடுக்குறேன். அதுவரை சுபிக்குழுவோடு ஆசிரியர்கள் இணைந்து உங்களுக்கான அரசு பணியை பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.